Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு விற்பனை பதிவு தாங்க. அந்த பதிவை பற்றி பார்க்க முன்னாடி நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பார்த்து பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற கோழி குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாத கோழி குஞ்சுங்க. எல்லாமே வந்து தாய்க்கோழி மூலமாக அவையம், அதாவது அடைகாக்க வச்சு குஞ்சு பொரிக்கப்பட்டு இருக்கிற குஞ்சுகள் தாங்க. இது எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மொத்தம் வந்து ஒரு நாற்பது முப்பத்தஞ்சு டு நாற்பது ரேஞ்சில் கோழி குஞ்சுகள் இருக்குங்க. எல்லாமே விற்பனைக்கு தான் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்மளோட லொக்கேஷன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கடலூர் மாவட்டம், குறிஞ்சிப்பாடி வட்டம், ராஜாகுப்பம் கிராமம், குறிஞ்சிப்பாடி நியூ தாலுகா ஆஃபீஸுக்கு பக்கத்தில் நம்மளுடைய பண்ணை இருக்குது. வேணும்னவங்க நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். நம்மளோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா nine six double five seven double four three eight four. இந்த நம்பருக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் தேவைப்படுறவங்க. டேரக்ட் பிக்கப் தான். பார்சல் வந்து இப்போதைக்கு நம்ம எதுவும் அனுப்புறதில்ல, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் நேரில் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஒன் டே சிக்ஸு, அது வந்து சேல் ஆகிடுச்சுங்க. இப்போதைக்கு நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்கிறது இந்த ஒன்றரை மாத குஞ்சுகள் மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஹேட்சிங் அவயம் வச்சுருக்கோம். அது வந்து இன்னும் ஒரு ஒன் வீக்கில் நமக்கு பொரிக்கும். ஸோ இப்போதைக்கு நம்மள்ட்ட இருக்கிற ஒரே ஸ்டாக் வந்து இந்த ஒன்றரை மாத குஞ்சுகள் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மிங்கிள்டாக தான் இருக்கும். சிறுவடை குஞ்சுகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மொட்டை கழுத்து குஞ்சுகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இடைவெட்டு குஞ்சுகளும் கொஞ்சம் இருக்குது. ஆனால் எல்லாமே நாட்டுக்கோழி தான். இதில் எந்த ஹைப்ரிட்டும் நம்ம வந்து மிங்கிள் ஆகவே ஆகாது. நம்ம என்றைக்குமே அதை பண்ண மாட்டோம். ஸோ எல்லாமே நாட்டுக்கோழி குஞ்சுகள் தான். வேணுன்றவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கா தேவைனாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி, ஏன்னா கோழி குஞ்சுகள் ஆரோக்கியமாக இருக்கும், அதுக்கு நம்ம கேரண்டி. ஸோ வந்து அதை போல் வந்து ஹைப்ரிட்ஸ் இருக்காது. ஹைப்ரிட்ஸ்னு எதை சொல்கிறேன்னா நிக்கோபாரி, கடக்நாத்து, கைராலி, நந்தனம், பிவி த்ரீ எயிட்டி, இது எல்லாமே ஹைப்ரிட்ஸு. இந்த கோழிகள் நம்ம அதை போல் வந்து சோனாலி, இதெல்லாம் ஹைப்ரிட்ஸு. அது இதில் எதுவுமே இருக்காது. ஒன்லி எல்லாமே வந்து இயற்கையான நாட்டுக்கோழிகள் தான் இருக்கும். வேணுன்ற கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.